தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
குமாரு, பொண்ணு பார்க்க தானடா போறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க உங்க அம்மா. அதுக்குள்ள பூவே வச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆமாக்கா, பொண்ணு பார்க்க போகும்போது வெறுங்கையை வீசிக்கிட்டு ஏன் போவானே அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்வீட்டு பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு போனோம்.
சரி.
அப்புறம் பொண்ணை பார்த்ததும் எங்களுக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சா, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் எங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால கையோட வாங்கிட்டு போன பூவை பொண்ணு தலையில வச்சு பூ வைக்கிற ஃபங்க்ஷன் இன்னைக்கே முடிச்சுக்கலான்னு பொண்ணோட அம்மா சொன்னாங்க. சரின்னு எங்க அம்மாவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்களா, நாங்களும் வச்சு விட்டு வந்துட்டோம்.
அக்கா இல்லாம பூ வைக்க போயிட்டேடா.
ஆமாக்கா, சாரிக்கா. ஆனா ஒரு விஷயம் கவனிச்சிங்களாக்கா, உங்களுக்கும் எனக்கு பொண்டாட்டியா வரப்போற பொண்ணுக்கும் ஒரே நாள்ல பூ வச்சிருக்கோம்.
ஆமா பத்தியா?
ஆமாக்கா, ஆனா நாத்தனார் முறைக்கு நீங்க தான் கூட இருந்து எல்லாம் செய்யணும்னு நினைச்சேன். உங்களுக்கும் ஃபங்க்ஷன் ஆகி போச்சு. எதிர்பாராத விதமா அங்கேயும் நாங்க பூ வச்சுட்டோமா. அப்புறம் மயிலக்காவை கூட்டிட்டு போயிருந்தோம்ல, அவங்க தான் வச்சு விட்டாங்க.
சரிடா சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
முத்து, நீ ஏன்டா இப்படி பாவம் போல உட்காந்துருக்க? ஏன் குமார் ப்ரோ, உனக்கு பாத்துருக்கிற பொண்ணாவது நல்ல அடக்க ஒடுக்கமா அமைதியான பொண்ணா இருக்குமா? இது என்னது?
இவனுக்கு வேற வேலை இல்லடா, இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பான், நீ ஒன்றும் கண்டுக்கிடாத.
என்னடாச்சு? குமார் ப்ரோ, நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு நல்ல அமைதியான பொண்ணா என்ன ஏதுன்னு விசாரிச்சு கல்யாணம் பண்ணு. எங்க வீட்டுக்கு ஒரு பேய் போயிட்டு பிசாசு வரப்போகுது. <laughs> என்னது பேய் போயிட்டு? என்னடா?
பேயின்னு என்ன தாண்டா சொல்றான், பிசாசுன்னு அவங்க மைனிய சொல்றான்.
ஏன்டா முத்து? என் தலையெழுத்து, நான் என்னன்னு சொல்லுவேன்.
இந்தாடா போ, எந்திரிச்சு போய் ரெடி ஆகு.
குமார் ப்ரோவே இன்னைக்குதான் அதிசயமா காலங்காத்தால வந்து உட்காந்துருக்கு. நான் இருப்பேன்.
அப்புறம் காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஆவுன்னு நீ தான் குதிப்ப.
அதெல்லாம் போய்க்கலாம் போய்க்கலாம். நமக்கு 9 மணிக்கு தானக்கா கடையை திறப்போம். இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருந்துட்டு அப்படியே கிளம்புறேன். நானும் இங்க வந்து உட்காந்து உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, கடையோட முழு பொறுப்பை நீ தானே பாக்குற, அப்புறம் உனக்கு வேலை இருக்கும்லடா.
ஆமாக்கா.
பொண்ணு பேர் என்ன குமாரு?
ஐஸ்வர்ய லட்சுமிக்கா.
ஆ பரவாயில்லையே, பேர் நல்ல பேரா இருக்கே. பொண்ணு நல்லா அழகா இருக்குமோ?
ஆ, அதெல்லாம் நல்லா அழகா லட்சணமா தான்க்கா இருக்கு. ஐஸ்வர்ய லட்சுமி, ச்சே, பேருன்னா இப்படியெல்லாம் இருக்கணும். எங்க வீட்டுக்கு தான் ஒண்ணு வரப்போகுதே ஒரு பேரை வச்சுக்கிட்டு. ஏன்டா மலர்விழிங்கிற பேருக்கு என்ன, நல்ல பேரு தானே?
குமாரு இப்ப கேளேன், கருப்பாயிங்கிற பேர் கூட அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியாடா? அந்த பேருக்கு என்ன, தங்கமான பேரு. இந்த மாதிரி பேரெல்லாம் ஊருக்குள்ள எங்கேயாவது யாருக்காவது கிடைக்குமா? எங்க அக்காவுக்கு தான் கிடைக்கும்.
ஆமா பாத்தியா?
Kuppayi, wow nice name. Kuruvamma, what a beautiful name. Muppathamma, such a wonderful name. இந்த பேரெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா மலர்விழிங்கிற பேரு நல்லா இல்ல, அப்படித்தானடா? சீ.
கேட்டையாடா?
இவனுக்கு ஏதோ பேய் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு என்னமோ பேய் அடிச்ச மாதிரி தெரியல, பிசாசு அடிச்ச மாதிரி தான் தெரியுது.
ஏய்,
என்ன உன் வருங்கால மைனிக்கிட்ட அடி எதுவும் வாங்கியிருக்கியா?
என் மேல எல்லாம் யாராவது கைய வச்சிட முடியுமா?
இப்படியே பேசிக்கிட்டே இரு, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் யார்ட்டையாவது நல்லா வாங்கத்தான் போற.
குமாரு வாடா. கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சுன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா? ஆமா கருப்பா, சும்மா பொண்ணு பாக்குறதுக்குன்னு தான் போனோம், பூ வச்சுட்டு வந்துட்டோம். சாரிடா. விடு விடு, இதுல என்ன இருக்கு, நம்ம வீட்ல இருந்து தான் ஃபங்க்ஷன், அப்போ என்ன பண்ண முடியும் அதுக்காக? அக்காவை கூட்டிட்டு போய் தான் பூ வைக்கலாம்னு நினைச்சிருந்தேன்டா. சரி விடுறா, பூ தானே வச்சுட்டு வந்திருக்கீங்க, இன்னும் மத்த கல்யாண வேலையெல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் முன்னாடி நின்று பாத்துடலாம். விடு விடு, ஒன்னும் கவலைப்படாத. அண்ணே, பொண்ணு பேரு ஐஸ்வர்ய லட்சுமியா? அப்படியா, நல்ல பேரு தான். ஆ, நல்ல அழகான பொண்ணா, அமைதியான பொண்ணா. சரிடா, நல்லது தானே, அதுக்கு என்ன? இல்ல சொன்னேன். அந்த மாதிரியே ஜோதிலட்சுமி, விஜயலட்சுமி, கனகலட்சுமின்னு பேர் வச்ச மாதிரி பொண்ணுங்கெல்லாம் ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க. சரிடா, அதுக்கு என்ன இப்போ? சொன்னேன்.
தம்பி, இவன் எதுக்கு சொல்றான்னு புரியுதா உனக்கு?
புரியுது புரியுது, புரியாம என்ன? குமாரு, கடை திறக்க போலையாடா, நேரமாச்சு. ஆ, இந்த கிளம்பணும் கருப்பா. அக்கா கூட உட்காந்து பேசி ரொம்ப நாளாச்சு. வேலை பிஸியில அக்கா கூட உட்காந்து பேசுறதுக்கு நேரமே கிடைக்கல. அதான் இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து பாத்துட்டு போலான்னு. சரிடா சரிடா. ஆ, அதான் அப்படியே கல்யாண விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடலான்ட்டு தான் சீக்கிரமா வந்து உட்காந்துட்டு இருக்கேன். சரிப்பா சரிப்பா, சரி பாரு அக்கா, நான் மாப்பிள்ளை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இப்போ என்னடா அங்க நேரத்துல? பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும்ல குமாரு, நம்ம சைடுல இருந்து யார் யார் பேரு என்னென்ன எல்லா விவரம் கேட்டிருந்தாங்க, அதான் எழுதி வச்சேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். கருப்பா, அதுக்கெல்லாம் நீ போகணுமா என்ன? காளிகிட்ட கொடுத்து விட வேண்டியதுதானே?
குமாரு, உனக்கு விவரம் பத்தல. இதை கொடுக்க போற சாக்குல அப்படியே அவன் பொண்ணை போய் பார்த்துட்டு வருவான்டா.
ஏன்க்கா நீ வேற, சும்மா இரு. கருப்பா, அப்படியா, அதான் விஷயமா? டேய், அக்கா தான் ஏதோ பேசிட்டு இருக்கான்னா நீ ஒரு பக்கம். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் நேரா போனாதான் சரியா வரும்.
ஆ, அடிச்சு விடு அடிச்சு விடு.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்படின்னா நானும் வருவேன். ஏன்டா நீ காலேஜ் போலையா? அதெல்லாம் போய்க்கலாம், நானும் வருவேன்.
தம்பி கூட்டிட்டு போ, அவன் இன்னும் அவங்க மாமாவை பார்க்கலைல. அது மட்டும் இல்லாம அவனோட செல்ல மைனியும் அங்கதான் இருக்காங்க, பார்த்துட்டு வரட்டும், கூட்டிட்டு போ.
ஆ, அதுவும் சரிதான். அவங்க வீட்டுல வேற உன்னை இன்னும் யாரும் பார்த்ததில்ல. அன்னைக்கே உன்னை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் கிளம்பிட்டாங்க. சரி போலாம், கிளம்பு, ரெடி ஆகு. ஆ சரிண்ணே.
கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டான். போ போ, கிளம்பு மைனியை பார்க்கறதுக்கு.
நீ இரு கருப்பாயி, இரு, போயிட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன். அப்படி என்ன சீமையில இல்லாத சிங்கார வேலைன மாப்பிள்ளையா பாத்திருக்கேன்னு நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ போ போ போ, போய் பார்த்துட்டு வா.
என்னடா கிளம்புறியா என்ன? இந்த கிளம்பலாண்ணே, ரெடியா தான் இருக்கேன், அப்படியே போயிடலாம். அப்ப வா, எந்திரி. சமஞ்ச பிள்ளை மாதிரி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னா எப்படி?
ஏக்கா நான் போயிட்டு வரேன்க்கா. தம்பி எஞ்சி கிளம்பு, ரெடியாகு வா. குமார் நீ சீக்கிரமா போய் கடை துற. ஆ சரிப்பா. சரி அக்கா, நானும் கிளம்புறேன்க்கா, கடை திறக்க நேரமாச்சு. இதுக்கு மேல உட்காந்துருந்தா அப்புறம் சத்தம் போடுவான். போயிட்டு வரேன்.
சரிடா சரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ டேய் முத்து வரேன்டா.
என்ன குட்டி, அக்காவை அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பாக்குற? அக்கா இப்ப ரொம்ப அழகாயிட்டன்ல கல்யாண பொண்ணானதும்.
எனக்கு என்னமாவது வாயில நல்லா வந்துட போகுது. அம்மா அது என்ன உன் தம்பி அப்படி சொன்னதும் கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிற? நான் என்ன சமைஞ்ச பிள்ளையா?
அப்ப நீ இன்னும் சமையலையா? வயசுக்கு வரலையாடா தம்பி?
பேசு பேசு, நல்லா பேசு. உன் பேச்சு உன் ஆட்டம் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்.
டே போடா.
போத்தா. டேய் தம்பி.
இந்த வாரேன். அடடே தம்பி, வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க. தம்பி நீங்களும் வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
பாட்டிமா எப்படி இருக்கீங்க?
பேரன் இருக்கும்போது என்ன கவலை, நல்லா இருக்கும் தம்பி. அப்புறம் இவர் உங்க தம்பியா? அப்படியே உங்க முகச்சாடையிலே இருக்காரு.
ஆமா பாட்டிமா, நீங்க எல்லாரும் பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். தம்பி இவங்க தான் மாப்பிள்ளையோட ஆச்சி, இந்த வீட்டுக்கு பெரியவங்க. நீதானா கிழவி இந்த கெடுதல் வேலையை பார்த்தது? தம்பி வணக்கம் சொல்லு. ஆ ஹாய் பாட்டி, வணக்கம்.
ஆ ஆய் தம்பி, ஆய் தம்பி, வணக்கம் தம்பி. அச்சச்சோ, வந்தவங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கனே. தம்பி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, உட்காருங்க.
ஆ உட்கார்ல பாட்டிமா. மாப்பிள்ளை இருக்காரா?
ஆ இருக்கான், நீங்க உட்காருங்க, இந்த கூப்பிடுறேன். கோபாலா, டேய் கோபாலா, இங்க பாரு, பொண்ணு வீட்ல இருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் வாப்பா. ஒடியா ஒடியா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
வாங்க மாப்பிள்ளை வாங்க. வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? ஆ பரவாயில்ல இருக்கட்டும். இது என் தம்பி. ஆ அப்படியே ரெண்டு பேரும் ஒரே முகச்சாடையிலே இருக்கீங்க. இந்த செக்க சிவந்த இந்த சிங்கார வேலன் தான் அந்த கோபாலகிருஷ்ணன் என்கிற ஜிகேவா? இந்த கலரை பார்த்து தான் அந்த கருப்பாயும் மயங்கிட்டா போல. என்ன கலரா இருந்தாலும் என் அளவுக்கு பக்கத்துல நிக்க முடியுமா? பேரு முத்துக்காளை, எம்காம் ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்காரு. ஆ ஹாய் முத்து. சீப்பா, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. தம்பி மச்சான் ஹாய் சொல்றாருல, பதில் பேசு. ஹாய். ஆ உட்காருங்க உட்காருங்க.
என்னங்க வாங்க.
அது ஏன் இந்த ஸ்பேனரை பார்த்தா மட்டும் எனக்கு நீலாம்பரி பேஜியமா கேக்குது? தம்பி மைனி மலர், இது என்னம்மா என்னாச்சு?
இன்னைக்கு காலையிலே வெயில் ரொம்ப அதிகமா கொளுத்துது பாருங்க, எப்படி வேத்திருக்குன்னு. ஆச்சி அந்த ஃபேனை போடுங்க.
மலர், என்னாச்சு?
அப்படியே வேத்து ஊத்துது பாருங்க. இதெல்லாம் உடனே துடைக்கலைன்னா அப்புறம் அது ஒரு மாதிரி ஆயிடும்.
சரிம்மா, நான் தொடச்சுக்கிறேன், கையை எடுங்க.
ஆமா, நீங்க தொடச்ச மாதிரி தான். கையை எடுங்க, நான் தொடச்சு விடுறேன். அப்படின்னு முதல்ல தொடச்சி இருந்திருக்கணும். பாருங்க இப்படி வேத்து வடிய விடுறது.
சரி சரி இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஃபேனை போட்ட உடனே கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு பாத்தீங்களா? இனி வேர்க்காது. உட்காருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா?
என்ன கடுப்பேத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பேனர் இப்படி எல்லாம் பண்ணுது. இன்னும் எங்க அண்ணன் கையை விடுதான்னு பாத்தியா?
உங்களை தான் ஜூஸ் எடுத்துட்டு வரட்டா?
இல்ல இருக்கட்டும், கையை விடுங்களேன்.
நீங்க தான் மாமா என் கையை பிடிச்சிருக்கீங்க.
ஓ சாரி. யாரு கேட்ட இந்த ஸ்பேனர் என் அண்ணனை மாமான்னு கூப்பிடுது? அதான் சொன்னேன்ல, என் தம்பி முத்து.
ஆமா, ஐயோ சாரி, நான் கவனிக்கவே இல்லை இவ்வளவு நேரம். வாங்க வாங்க வாங்க. என்னங்க உங்க தம்பின்னா இவர் எனக்கு என்ன வேணும்? கொழுந்தனார் தானே?
ஆ ஆமா மலர்.
ஆ வாங்க கொழுந்தனாரே, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? அம்மா என்ன படிக்கிறீங்க? கொழுந்தனாரே உங்களை தான். என்ன படிக்கிறீங்க?
தம்பி கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லு. இந்த ஸ்பேனர் அடிக்கிற கொட்டுக்கெல்லாம் நான் ஆடணுமா? என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறியா நீ? தம்பி. ஆ MCom final year.
ஆ very good, நல்லா படிங்க. என்ன
எல்லாம் என் தலை எழுத்து.
கோபாலா, உன் தங்கச்சியை பத்தியா எப்படி மாறிட்டா? எவ்வளவு அடக்க ஒடுக்கமா பேசுறா. மாப்பிள்ளை கிட்ட எப்படி பிரியமா நடந்துக்கிறான்னு பாத்தியா? மாப்பிள்ளை தம்பி கிட்ட கூட எப்படி அழகா விசாரிக்கிறான்னு பாத்தியா? கல்யாணம் பேசின உடனே இந்த பிள்ளைக்கு பொறுப்பு வந்துருச்சு.
எனக்கே அதிர்ச்சியா இருக்காச்சி.
சரி, வந்த காலோட நின்னுட்டே இருக்கீங்களே ரெண்டு பேரும். வாங்க உட்காருங்க, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம். நாங்க இப்ப கிளம்பணும். எனக்கும் ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, தம்பிக்கும் காலேஜுக்கு நேரமாச்சு. நீங்க எல்லாரும் அன்னைக்கு தம்பியை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு அப்புறம் கிளம்பிட்டீங்கல்ல, அதான் பார்க்கலான்னு இன்னைக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஆ அதான் இப்ப பார்த்துட்டோம். அப்புறம் வந்த காலோட அவசரமா கிளம்பணுமா? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல.
இல்லம்மா, டைம்ல இன்னொரு நாள் வரேன். அப்புறம் மச்சான். ஆ சொல்லுங்க மாப்ள. இன்விடேஷன் அடிக்க கொடுக்கறதுக்கு பேரெல்லாம் எழுதி கொண்டு வர சொன்னீங்கல்ல, கொண்டு வந்திருக்கேன். எப்போ போகலாம்? அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாப்ள. இங்க நாங்க தானே அதெல்லாம் பார்க்கணும். அப்படின்னு ஒன்றும் சட்டம் இல்லையே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பார்க்கலாம். எப்படி உங்களுக்கு என்னைக்கு வசதின்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு போயிட்டு வந்துடலாம். ஆ சரி, அப்படியே பண்ணிக்கலாம். மச்சான், நான் ரொம்ப முக்கியமான சொந்தக்காரங்க பேர் மட்டும் எழுதி கொண்டு வந்திருக்கேன். அந்த பேரெல்லாம் கண்டிப்பா பத்திரிகையில போட்டே ஆகணும். அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் பெரிய பத்திரிகையா இருந்தா ஓகே.
ஆ சரி, அதான் நம்ம ரெண்டு பேரும் போறோம்ல, பார்த்து செலக்ட் பண்ணிடலாம். ஆ சரிங்க மச்சான். அப்புறம் அன்னைக்கு உங்க சித்தி அவங்க உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனீங்களே, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க உள்ளதான் உட்கார்ந்து இருந்தாங்க. கொஞ்சம் கோவம், வேற ஒன்றும் இல்லை, சமாதானம் பண்ணிட்டோம். அப்படியா, சரி சரி பாத்துக்கோங்க. அப்ப நாங்க கிளம்பட்டுமா? வந்து ஒண்ணுமே சாப்பிடாம போறீங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம். இதை மட்டும் வாங்கிக்கிறீங்களா?
ஆ இந்த நான் வாங்கிக்கிறேன்.
அப்ப நாங்க வரட்டுமா? எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம். ஆ சரிங்க மாப்பிள்ள,
பார்த்து போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போங்க. என்ன, நான் கால் பண்றேன்.
ஆ சரி.
குழந்தனாரே பார்த்து பத்திரம்.
நீ பத்திரமா இரு ஸ்பேனரு. எங்க அக்கா கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் உன் கண்ணு மொழியை நோண்டி கையில குடுக்கலைன்னா என் பேர் எம்கே இல்ல, பாத்துக்கோ. சரிங்க மைனி, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம்.
ஆ வாங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி நீங்க வந்ததுல.
சரிங்க பாட்டிமா, சரி போயிட்டு வரோம்.
என் கண்ணு, என் ராஜாத்தி. என்ன ஆச்சு? என் பேத்தியை இப்படி பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போல இருக்கு. என்ன ஒரு அடக்கம். பேர பிள்ளைக்கு நெத்தியில வேத்து வடியுதுன்ன உடனே ஒடி வந்து தொடச்சு விட்ட பத்தியா? என் கண்ணுன்னா என் கண்ணு தான், என் அழகு ராஜாத்தி. வாங்க ஆச்சி. ஐயா ராசா, உனக்கும் நல்ல பிள்ளை பொண்டாட்டியா வரப்போறா. எல்லாரும் நல்லா இருக்கணும். என் பேர பிள்ளைய பேத்தி எல்லாரும் என் கண்ணுக்கு முன்னாடி சந்தோஷமா வாழ்றதை பார்த்துட்டா இந்த ஆச்சிக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை. நல்ல குடும்பத்துல சம்மந்தம் பண்ண போறோம், நல்ல குடும்பத்துல பொண்ணு எடுக்க போறோம். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரிங்க ஆச்சி.
உன் தங்கச்சியை பாத்தியா எப்படி மாறிட்டா? இப்படி எல்லாம் அவ இருந்து நம்ம என்னைக்காவது பாத்திருக்கோமா?
எனக்கும் அதான் ஒரே ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் நல்லதுக்கா இருந்தா சரிதான்.
எல்லாம் நல்லதுக்கு தான். சரி இந்தா புடி, பேர பிள்ளை அவங்க சொந்தக்கார பேரெல்லாம் எழுதிட்டு வந்திருக்காருல்ல, இதெல்லாம் நீ ஒருக்க சரி பாத்துக்க. அவங்க சொந்தக்காரங்க மாதிரியே நம்ம சொந்தக்காரங்களாம் வரிசையா போட்டுறணும் என்ன?
சரிங்க ஆச்சி.
ஒரு தடவை நீ எழுதுனதையும் இதையும் சரி பாத்துக்க. ரெண்டு பேரும் அப்புறம் ஒரு நாளைக்கு உட்காந்து கலந்து பேசி பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருங்க என்ன?
ம். என் தங்கச்சி நிஜமாவே இப்படி நடந்துக்கிறாளா இல்ல நடிக்கிறாளானே தெரியலையே. ஆனா இவ இப்படியெல்லாம் நடந்துக்கிற ஆளே கிடையாதே. அந்த பையன் முகமும் சரியில்லை, வந்ததுல இருந்தே உம்முன்னு இருக்கான், உருன்னு முறைச்சுக்கிட்டே இருக்கான். ஒருவேளை என்னைய பிடிக்கலையோ? ஆ, என்னைய பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? என் அழகு என்ன, கலர் என்ன, என் பதவி என்ன? சரி பாத்துக்கலாம்.
ஐசே, ஏ ஐசே, வீட்ல இருக்கியாப்ல?
என்ன மலரு?
என்ன ஐசு, ஏதோ லவ்வரை பார்க்க வர்ற மாதிரி உங்க வீட்டையே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே என்னைய பார்க்க வர?
எங்க அம்மா உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மலரு.
அது எப்பவும் சொல்றது தானே.
எப்பவும் சொல்கிறது தான், ஆனால் இப்போ வேற மாதிரி. எங்கள் அம்மா வேற வீட்டுக்குள்ளே இருக்காங்க, நீ சத்தமாக வேற கூப்பிட்டியா, அதான் வந்துடுறாங்களோ என்னமோன்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வந்தேன்.
உன்னை எங்க ஆளையே காணோம், வீட்ல இருக்கியா இல்லையா?
வீட்டில் தான் இருக்கேன், நான் வேற எங்கே போக போகிறேன்? நான் வர்ற நேரம் நீ ஷோவுக்கு போயிடுற. அதுவும் இல்லாமல் எனக்கு ஸ்கூலில் எக்ஸாம் வேற நடக்குது. வீட்டுக்கு வந்தால் வெளியே எங்கேயும் வர்றதும் இல்லை போகிறதும் இல்லை. கல்யாணம் பேசியிருக்காங்க மலரு.
யாருக்கு?
எனக்கு தான். உங்கள் ஆச்சி ஒன்றும் சொல்லலையா?
இல்லையே, ஒன்னும் சொல்லலையே.
நீங்கள் உங்கள் அண்ணனுக்கு பூ வைக்க போயிருந்தீங்கல்ல, அன்னைக்கு தான் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தவங்க அப்படி பூ வச்சுட்டு போயிட்டாங்க எனக்கும்.
அப்படியா? அதனாலதான் உங்க அம்மா வரலையா அன்னைக்கு?
ஆமாம், உங்கள் ஆச்சி கிட்ட சொல்லி விட்டாங்க. உங்கள் ஆச்சி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சேன், சொல்லலையா?
ஏன்ல நீயாவது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
சாரி மலரு, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க.
எதுக்குல? உனக்கு கல்யாணம் பேசுறாங்கங்கறத கூட என்கிட்ட சொல்லக்கூடாதா?
சொன்னா நீ ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவியான், அதனால சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அதெல்லாம் கேட்கல. நீ தனியாக இருக்கும்போது உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அம்மா, இப்போ உங்கள் வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போனாங்க, யாரு?
நான் என்ன பிள்ளை பிரச்சனை பண்ண போறேன்?
நீ ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும் மலரு. எங்கள் அம்மாவும் தரகரும் தான் அப்படி பேசிட்டு இருந்தாங்க.
என்னன்னு?
ஒன்றும் இல்லைல, இப்போ பூ வைக்கிறதுக்கு உன்னைய கூப்பிட்டா நீ அங்கே வந்து மாப்பிள்ளைக்கு எவ்வளவு ரொக்கம் கொடுக்குறோம், எனக்கு இவ்வளோ நகை போடுறோம், இவ்வளோ சீர்சனத்தை செய்கிறோன்னு பேச எடுக்கும்போது நீ பேசி குட்டி கலாட்டா பண்ணி காரியத்தை கெடுத்துருவேன்னு தரகர் சொன்னார். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீ உங்கள் அண்ணனுக்கு பூ வைக்க போன இடத்துல அப்படி பேசியிருக்க போல. அந்த தரகர் உனக்கு நிறைய மாப்பிள்ளை கொண்டு வந்தார்ல, அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நீ இப்படியெல்லாம் பேசி சண்டை போட்டேல, அதான் எங்கள் அம்மா கிட்ட அப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தி எங்கள் அம்மாவும் உனக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம் நிச்சயம் பண்ணுற அன்னைக்கு தெரிஞ்சா போதும், பேசாம இருன்னு சொல்லிட்டாங்க. நான் ஆனால் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன்.
எனக்கு ஒண்ணு எங்க வீட்டு ஆளுங்களுக்கு ஒண்ணுன்னா நான் சண்டை போட தான் செய்வேன். அதே மாதிரி உனக்கு ஒண்ணுனாலும் நான் கேட்க தான் செய்வேன். ஏன் உன்னை கட்ட போற மாப்பிள்ளை உன்கிட்ட பணம் வாங்கிட்டு தான் உன்னை கட்டணுமா?
இல்லை இல்லை, மாப்பிள்ளை எனக்கு ரொக்கமெல்லாம் வேண்டாம், வரதட்சணைலாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு. எங்கள் வீட்டில் தான் அதெல்லாம் கேட்கல. நீங்கள் பணம் வேண்டான்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கார் வாங்கி தர்றோம்னு சொன்னாங்க. ஆனால் அவர் அதையும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. கடைசியில் ஒரு பைக்காவது வாங்கி தர்றோம் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க.
சரி,
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டாரு மாப்பிள்ளை. நல்லா வராதான்ல தெரிகிறாரு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு. அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, தங்கச்சிக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. உமா கூட காலேஜுக்கு லீவ் போட்டு அன்னைக்கு பொழுதுக்கும் என் கூட தான் இருந்தா.
அப்படியா? சரி சரி. மாப்பிள்ளை பேர் என்னது?
முத்துக்குமார்ல பஜார்ல பெரிய கடை வச்சிருக்காங்க.
அப்படியா? சரில, நல்லது.
சாரி மலரு, நீ உம்முன்னு இருக்காத.
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் ஃப்ரெண்டு நீ, அதுவும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நம்ம என்ன இன்னைக்கு நேத்தா ஃப்ரெண்டு, சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்டு. உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது உன் பக்கத்தில் நான் இல்லையேன்னு தான் நீ கூட சொல்லாமல் விட்டுட்ட பத்தியா, அதான் வருத்தம், வேற ஒன்றும் இல்லை.
கோச்சுக்கூடாதல்ல மலரு, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெல்லாம் இல்லை.
சரி சரி விடு, நீ நல்லா இருந்தா சரிதான். உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன விடு.
ம் ஆமாம், இப்போ உங்கள் வீட்டுக்கு யார் வந்துட்டு போனாங்க?
அவரா என்னை கட்டிக்க போற மாப்பிள்ளையும் அவரோட தம்பியும் என் குழந்தை நேரம்.
அப்படியா? காலங்காத்தால வந்துட்டு போகிறாங்க, என்ன விஷயம்?
பத்திரிக்கை அடிக்க கொடுக்கறதுக்கு சொந்தக்காரங்க பேரெல்லாம் எழுதி கொண்டு வந்திருந்தாங்க.
ஓ சரி சரி, கல்யாண வேலையெல்லாம் அப்போ மடமடன்னு ஆரம்பிச்சாச்சு. உங்கள் மைனியை பாத்தியா, எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா அழகா இருக்காங்க, நல்லா பேசுறாங்க என்கிட்ட. அவங்க வீட்ல எல்லாரும் என் மேல நல்ல பிரியமா இருக்காங்க ஐசு.
சூப்பர்ல, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாரையும் பிடிச்சிருக்கு. அம்மா, உனக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை எந்த ஏரியா? நம்ம ஊரு தானா எப்படி?
நம்ம ஊர் தான், இங்கே பக்கத்து ஏரியா தான், கொஞ்சம் தள்ளி.
ஆ சரி சரி. ஐசே,
ஏம்மா இந்த இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
என்னடி பண்ற?
ஏம்மா ஒன்றும் பண்ணல, இங்கே தான் நின்றுட்டு இருக்கேம்மா.
காலகாலத்துல சாப்பிட்டமா ரெடியானமா வேலைக்கு கிளம்பி போனமான்னு இரு. காலங்காத்தால அதென்ன வெட்டி அரட்டை. அவ காலையிலே போய் அவ ஒரு ப்ரோக்ராம முடிச்சிட்டு வந்துட்டா. நீ அப்படியா இனிமே தான் வேலைக்கு போகணும், கிளம்பு.
சரிம்மா. சரி மலர், எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, போயிட்டு வரேன், அப்புறம் பாப்போம் என்ன.
ம் சரில. என்ன அல்லியக்கா, ஐசுக்கு கல்யாணம் வந்துருச்சு போல, சொல்லவே இல்ல. ஏம்மா தாயே, உனக்கு புண்ணியமா போகும். உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லல, என்னமாவது பேசி அவ மனசை கலைச்சு விட்டுறாத என்ன? நான் என்னக்கா செய்ய போறேன்? நீ புரட்சி புதுமைன்னு என்னத்தையாவது பேசி அவ மனசை கெடுத்து வைப்ப. தேவையா இதெல்லாம் அவளுக்கு? இங்க காலங்காலமா எப்படி கல்யாணம் நடக்குதோ அப்படிதான் பண்ணி கொடுக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். நாலு பொருள் கொடுப்போம், என்னமும் செய்வோம். அதெல்லாம் நீ ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்க கூடாது அவகிட்ட. என்ன ஐசு நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை, அவளை கட்டுறதுக்கு நீங்க பணம் கொடுத்து தான் மாப்பிள்ளை வந்து கட்டணுமோ? அதைத்தான் நான் சொன்னேன். அது ஒரு குத்தமா? இப்ப மாப்பிள்ளையே வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க கார் வாங்கி கொடுக்குறேன், பைக் வாங்கி கொடுக்குறேன்னு ஆரம்பிக்கிறீங்களா? ஏன் மாப்பிள்ளை வேலை பாப்பார்ல, அவரால் சம்பாதிச்சு ஒரு வண்டி கூட வாங்க முடியாது, நீங்க தான் அதையும் வாங்கி கொடுக்கணுமோ? நீங்க காரா கொடுத்தாலும் நகையா கொடுத்தாலும் பணமா கொடுத்தாலும் வரதட்சணை வரதட்சணை தான். வரதட்சணை வாங்குறதும் கொடுக்கறதும் தப்புன்னு கவர்மெண்டே சட்டம் போட்டிருக்கு. அப்புறமா நீங்க எல்லாம் ஏன் இல்லையாக்கா இப்படி இருக்கீங்க? இந்த ஆரம்பிச்சிட்டேல, இப்படித்தான் நீ பேசுவ, இப்படித்தான் நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதான் உன் கூட சேரவே கூடாதுன்னு அவளை சொல்லி வச்சிருந்தேன். இந்த கல்யாண விஷயத்தை பத்தியும் உன்கிட்ட மூச்சு விடக்கூடாதுன்னு அவகிட்ட சொல்லி வச்சிருந்தேன். தெரிஞ்ச உடனே வந்துட்டா வரைஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு. மாப்பிள்ளையே வேண்டான்னு சொல்ற இடத்துல நீங்க எதுக்கு மல்லு கட்டிக்கிட்டு கொடுக்குறீங்க அம்பிட்டையும்? இப்படியெல்லாம் நீங்க பண்றதுனாலதான் மத்தவங்களும் இதை பார்த்து கேக்குறாங்க. எம்மா தாயே, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, உன் சகவாசமே ஆகாதுன்னு அவகிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டான். இல்ல இல்லையாக்கா, நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ஐச கல்யாணம் பண்ணிக்க போறவரு உங்ககிட்ட இருந்து தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் குடும்பம் நடத்தணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்படி இருக்கிறவருக்கு எதுக்கு நீங்க பொண்ணு கட்டி கொடுக்கணும்? அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ மாப்பிள்ளையே எல்லாம் வேண்டான்னு சொல்லும்போது நீங்க எதுக்கு வம்படியா போய் கொடுக்குறீங்க? தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற வரையும் நீங்க தப்பு பண்ண தூண்டுற மாதிரியில இருக்கு. உங்ககிட்ட எல்லாம் மனுஷி பேச முடியாது தாயே. ராஜலட்சுமி அம்மா பாத்துக்கிட்டே நிக்கிறீங்களே, கொஞ்சம் சொல்லி வைங்களே உங்க பாட்டிக்கிட்ட.
ஏத்தே, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அவங்க பிள்ளைக்கு அவங்க என்னமோ செய்யறாங்க, உனக்கு என்ன?
இல்ல ஆச்சி, ஐச பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை வரதட்சணையெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு சொன்னாராம். இவங்க தான் நீங்க ரூபாயா வாங்கலைனாலும் பரவாயில்ல கார் வாங்கி தர்றோம் அப்படிங்கிறாங்களாம். அப்புறம் காரும் வேண்டான்னு சொன்னதுக்கு அப்போ ஒரு பைக்காவது வாங்கி தரோன்னு சொல்றாங்களாம். ஐசு சொல்றா எம்பிட்டையும். தப்பு தானே ஆச்சி இதெல்லாம்?
எங்க வீட்டுக்கு நாங்க பாத்துருக்கிற மாப்பிள்ளை வசதியான மாப்பிள்ளை. அவருக்கு நாங்க கார் வாங்கி கொடுப்போம், வீடு வாங்கி கொடுப்போம், எல்லாம் தான் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். உனக்கு என்னம்மா அதெல்லாம்? உன் காசை போட்டா நீ கொடுக்க போற? எம்மா அள்ளி, நீ ஏரோப்ளான் வேணாலும் வாங்கி கொடு உங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு. ஆளை விடு, கிளம்பு. நல்லா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க. ஏன் என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? ஆமா, எல்லாமே குறைச்சல் தான். நல்ல வசதியா சொந்தமா தொழில் பண்ற மாப்பிள்ளைய பார்த்து ஐஸுக்கு கட்டி வைக்க போறோம். இவளுக்கு தெரிஞ்சதுன்னா என்னத்தையாவது குடஞ்சு குடஞ்சு குப்புற கவுத்திடுவா. பரிசம் போடுற வரைக்கும் எதுவும் தெரியாம தான் பாத்துக்கிடணும் அந்த பிள்ளைக்கு. இங்க பாருதே, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்க பாரு இந்த மேலு. நான் ஒண்ணுமே தப்பா பேசுறேன் ஆச்சி. நீ பேசுறது பூராமே அவங்களுக்கு தப்பா தான் தெரியுது. அப்படிங்கும் போது நீ வாயவே திறக்காத, உள்ள போ. உனக்கு என்ன அவங்க வீட்டு விஷயத்தை பத்தி? என் ஃப்ரெண்டு ஆச்சி அவ. ஆமா, உன் ஃப்ரெண்டு தான். அவளுக்கு கல்யாணம்னு உங்ககிட்ட வந்து சொன்னாளா பாரு, அவங்க அம்மா ஒரு சத்தம் போட்டது உள்ள ஓடிட்டா. இங்க பாருத்தே, இங்க அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வாழ்க்கை தான் பெருசு. அடுத்தவங்க அவங்க வாழ்க்கைக்குள்ள நுழையிறத தலையிடுறத யாரும் விரும்ப மாட்டாங்க. நீ உண்டு நீ உன் வேலை உண்டுன்னு இரு. உனக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காரு. கட்டி காப்பாத்துறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை மட்டும் பாரு. உள்ள போ, உள்ள போத்தே போ. இந்த பிள்ளை இப்படி இருக்கே, அன்னாடம் அம்பிட்டு பேர் வாயிலையும் விழுந்து விழுந்து எந்திரிக்குது. என் பேரன் தான் பார்த்துக்கிடணும். நல்ல பிள்ளையா தான் இருக்காரு அவரும். நல்லா பார்த்துக்கிடுவார் என் பேத்திய. என் பேத்தியும் அவர் மேல எம்பிட்டு பிரியமா இருக்கா. என் பேத்தி இது வரைக்கும் எந்த ஆம்பளைகிட்டையும் இந்த மாதிரி பக்கத்துல போய் நின்று சிரிச்சு பேசி நான் பார்த்ததே கிடையாது. எல்லார்கிட்டையும் வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுவா. இவர்கிட்ட மட்டும்தான் இப்படி பேசுறா. நான் கும்பிடுற சாமி தான் என் பேத்திக்காக இந்த மாப்பிள்ளைய அனுப்பி வச்சிருக்காரு.
எம்கே, இந்தா ஒரு சம்சா போதுமா?
இல்லடா, எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
என்னது வேண்டாமா? பிரேக் டைம்ல சமோசாவா வாங்கி வாங்கி சாப்பிடுவ மோட்டு மாதிரி. வாடா எடுத்துக்கோ வா.
இல்லடா, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
ஆ, உனக்கு வெண்ணிலா வந்து வாங்கி கொடுத்தா தான் இனிக்குமோ?
டேய், தேவையில்லாம பேசாத, வேண்டான்னு சொன்னா விடு.
இந்தா வந்தாச்சு உன் ஆளு.
டேய் இங்க பாரு, சும்மா ஏன் ஆளு உன் ஆளுன்னு சொல்லி அந்த பிள்ளை பேரை கெடுத்துறாத காலேஜுக்குள்ள.
உன் ஆளு தானடா அவ?
அடிச்சுன்னா பாரு, செகுல் அந்த பக்கம் திரும்பிடும். நான் சொன்னனா அப்படி?
இல்லடா, உன் கூட தானே சுத்துறா. பைக்ல எல்லாம் பின்னாடி உட்கார வச்சு சுத்துற.
பின்னாடி உட்கார வச்சு சுத்தினதை நீ பாத்தியோ?
பார்த்ததுனால தான்டா சொல்றேன்.
நீ எப்படி எனக்கு ஃப்ரெண்டோ அதே மாதிரி அவளும் எனக்கு ஃப்ரெண்டு. நான் அவளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணேங்கிறதுனால எனக்கு ட்ரீட் கொடுத்தா. அதுக்காக அவளை என் பைக்ல உட்கார வச்சு கூட்டிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட்டு வந்தோம். வேற ஒன்னும் இல்ல. கள்ளங்கபடம் இல்லாத வெகுளி பிள்ளைடா. நீ பாட்டுக்கு அந்த பிள்ளை பேரை இப்படி எல்லாம் காலேஜ் ஃபுல்லா டேமேஜ் பண்ணி விட்டுறாத. கிளம்பு.
சாரிடா.
போ.
எம்கே சார், என்ன உங்க ஃப்ரெண்டை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
உங்க கிளாஸ்க்கு போனேன், நீங்க இல்ல, கேன்டீன்ல தான் இருப்பீங்கன்னு நினைச்சு வந்தேன். ஆமா, என்ன எதுக்கு விட்டுட்டு வந்தீங்க கேன்டீனுக்கு? நான் தானே நீங்க சாப்பிடுறதுக்கு காசு கொடுக்கணும்.
ஒன்னும் தேவையில்லை, உன் சகவாசமே வேண்டாம். போ, கிளாஸ்க்கு போ.
எதுக்கு எம்கே சார் கோபம்?
உங்க ஏரியாவில் இருக்கிற எந்த பொண்ணுங்க கிட்டையும் பேசக்கூடாதுன்னு ஒரு கோபம்.
நீங்க இன்னமும் அதையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, நிஜமாவே அந்த அக்கா ரொம்ப நல்ல அக்கா. எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க தெரியுமா? ஆனா அந்த அக்காவை நிறைய பேருக்கு பிடிக்காது.
எனக்கும் பிடிக்காது.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், எனக்கு ஹெல்ப் பண்ண வந்ததுனால தானே அந்த அக்காவை உங்களுக்கு பிடிக்கல.
உனக்கு ஹெல்ப் பண்ண வந்ததுனால ஒண்ணும் இல்ல.
அதான் உங்க காதை பிடிச்சி திருகுனதுனால தானே.
ஏ நீ கிளம்பு.
சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் யாரு?
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஒன்றுன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ண வர்றீங்கல்ல?
ஆமா.
அது மாதிரி தான் அந்த அக்காவும் வந்தாங்க. சரி, இப்படி வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இந்த காலேஜில் இருக்கிற யாராவது கலாட்டா பண்ணாங்கன்னா இல்லை என்ன டீஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன பண்ணுவேன்?
அதான் கேட்குறேன். என்னை யாராவது டீஸ் பண்ணுறாங்க, நான் அழுதுகிட்டு இருக்கேன், அங்கிட்ட நீங்கள் வர்றீங்க, உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன், எம்கே சார் என்னை காப்பாத்துங்கன்னு, நீங்கள் என்ன செய்வீங்க?
உன்னை டீஸ் பண்றவன நாலு அற விட்டு என்னடான்னு கேட்பேன்.
அதைத்தானே அந்த அக்காவும் பண்ணாங்க. இப்போ நீங்கள் எனக்கு பண்ணால் அதுக்கு பேர் ஹெல்ப்பு, அந்த அக்கா பண்ணால் அதுக்கு பேர் ரவுடித்தனமா?
என்ன ரொம்ப சாமர்த்தியமா பேசி என்ன மடக்குனதா நினைப்பா?
இல்லை, ஃபேக்டாக சொன்னேன்.
இங்க பாரு, அந்த ஸ்பேனருக்கு வக்காலத்து வாங்கிட்டு என்கிட்ட பேச வர்றதா இருந்தா என்கிட்ட இனிமே நீ பேசவே பேசாத.
சரி சரி, நமக்குள்ள சண்டை வேண்டாம். இனிமே நான் அந்த அக்காவை பற்றி உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ம் ஓகே.
ஓகே. அப்புறம் எம்கே சார், உங்ககிட்ட நான் ஒரு ஹெல்ப் கேட்டேன்ல, ஒரு ஐடியா.
எது? உங்க வீட்டுல உன்னை வெளியே எங்கனாலும் போனா கூட்டிட்டு போகணும் அதானே?
அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்களேன்.
அதான் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு நொல்ல அக்கா இருக்காங்கல்ல, கைவிளக்கேந்திய காரிகை, ஊருக்கு உதவி செய்யும் உபகாரி. அந்த ஸ்பேனர் கிட்ட போய் ஐடியா கேளு, என்கிட்ட கேட்டுட்டு வந்து நிக்காத.
அவங்க கிட்ட இந்த விஷயத்த நான் சொன்னேன்னு வைங்களேன், உடனே எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அண்ணங்க கிட்ட சண்டை போட்டுருவாங்க.
போட சொல்லு போட சொல்லு, நல்லா வந்து சண்டை போட சொல்லு. அந்த ஸ்பேனருக்கு அதை விட்டா வேற என்ன தெரியும்?
எம்கே சார், நீங்கள் எனக்கு இந்த விஷயத்தில் ஒரு ஐடியா பண்ணீங்கன்னா தான் உங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் வர முடியும்.
நீ எங்க அக்கா கல்யாணத்துக்கு வரவே வேண்டாம் தாயே, உன்னை இன்வைட் பண்ற ஐடியா எனக்கு இல்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் கூப்பிட்டாலும் என்னால் உங்கள் அக்கா கல்யாணத்துக்கு வர முடியாது. ஆனால் கோபால் அண்ணன் கல்யாணத்துக்கு வர முடியும்ல. எப்படியும் நீங்களும் அங்கே தானே இருப்பீங்க, அதைத்தான் சொல்கிறேன்.
அந்த ஸ்பேனரோட அண்ணன் கல்யாணத்துக்கு நீ போகணும்னா இந்த ஐடியாவை அந்த ஸ்பேனர் கிட்டயே போய் கேளு போ.
ஆஹா, அது சரிப்பட்டு வராது. நீங்கள் தான் ஐடியா மன்னன், நீங்கள் சொல்லுங்களேன்.
ஐடியா மன்னனா?
ஆமாம், நீங்கள் ஐடியா கொடுத்து தானே எப்பேற்பட்ட இக்கட்டுலேருந்து என்னை காப்பாற்றி இங்கே பாருங்க, எவ்வளோ ஃப்ரீயாக அழகாக காட்டன் சுடிதார் போட்டு வந்து நிற்கிறேன். இல்லாட்டினா நான் இப்படியெல்லாம் நிற்க முடியுமா?
சரி போனா போகுது, ஐடியா பண்றேன். ஆனா பதிலுக்கு நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் பண்ணணும்?
என் அண்ணனுக்கும் அந்த ஸ்பேனருக்கும் நடக்க போற கல்யாணத்தை நிப்பாட்டணும். அதுக்கு உன்னோட ஹெல்ப் எனக்கு வேணும்.
என்னது?